எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து ஒரு 5 ஏக்கரா 30 சென்ட் ஒரு அருமையான தோப்பு வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்துருக்கிறேங்க. இந்த தோட்டத்தை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோல நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடை ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா 11வது கிலோமீட்டர்ல கண்டிப்புதூர் அப்படிங்கிற ஊருக்குள்ள இந்த தோட்டம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. நல்லா ஜலமூலம் இழுத்து பாக்ஸா வாஸ்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரொம்ப அருமையா இந்த தோட்டம் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தியுமே கம்பி வேலி போட்டு ஃப்ரண்ட்ல கேட்டு போட்டு அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருங்க ஓனரு. இந்த தோட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா தென்னை மரமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மரங்க. அதாவது ஹைபிரிட் மரமெல்லாம் வச்சாங்க கூட உங்களுக்கு சீக்கிரமா நோவு விழுந்துரும் அப்படின்ட்டு எல்லாமே நாட்டு மரமா வச்சு 4-4.5 வருஷமா வந்து இதை பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருங்க. எல்லா தென்னை மரமே வந்து பாத்தீங்கன்னா ஈல்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. 400 தென்னை மரமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காய் போடுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ மரங்களை எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தோப்புல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 400 மரம் இருக்குதுங்க. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கிணறு இருக்கு. கிணத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு எப்பவுமே 360 நாளும் வந்து தீராத அளவுக்கு தண்ணி இருக்கு. இங்க ஏன் தண்ணி தீராது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிவர் இருக்கு, குளங்கள் இருக்கு. அதனால வந்து 360 நாளும் தண்ணி வந்து மூயாது உங்களுக்கு இங்க ஓடிட்டே இருக்கு. மழை வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல 3 மாசம் 4 மாசம் தொடர்ந்து நல்ல மழை இருக்கக்கூடிய ஏரியா. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், கல்லாறு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியங்காடு எல்லாம் பக்கத்துல இருக்கிறனால உங்களுக்கு இங்க கிரவுண்ட் வாட்டர் வந்து என்னைக்குமே குறையவே குறையாது. ஸோ அருமையான லொக்கேஷன்ல ஒரு ஹில் வியூ இருக்கக்கூடிய ஒரு தோட்டங்க. நீங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, அல்லது வந்து வாங்கி போட்டு அப்படியே வந்து தென்னந்தோப்பாவே நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு அருமையான இடங்க. சுத்தியுமே எல்லாமே வந்து கிரீன் ஏரியா, விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியா. வாழை, கரும்பு, மஞ்சள், தென்னை இந்த மாதிரி எல்லா விவசாயமும் இங்க வந்து முப்போகம் விளையக்கூடிய இடத்துல இந்த தோட்டம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. பூமி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமிங்க. மற்ற வெள்ளாமைக்குமே அருமையா ஏற்ற பூமிங்க. 7.5 HP free line இருக்குங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தீராத ஓடிட்டு இருக்கு. எல்லா தென்னை மரத்துக்கு ட்ரிப்பு போட்டிருக்குதுங்க. உள்ள வந்து ஒரு லேபர் செட் இருக்குதுங்க. ஆளுக்கு தங்கி இருக்காங்க. தோட்டம் வந்து ஓனரோடைய நேரடி பார்வையில கம்ப்ளீட் மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காருங்க. இந்த தோட்டத்தோட ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா இந்த 5 ஏக்கரா 30 சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட 460 அடி ரோடு பேஸ் இருக்கு. இதை நீங்க 2 பேர் சேர்ந்து ஆளுக்கு பாதியாக கூட பிரிச்சு வாங்கிக்கலாம். ஆனா மொத்தமாக தான் கொடுக்குறாரு. நீங்க பிரிச்சு ஒரு 2 பேர் சேர்ந்து 2.5 ஏக்கரா 2.5 ஏக்கரா அப்படி பிரிச்சும் கூட நீங்க வாங்கிக்கலாம். 460 அடி தார் ரோடு பேஸ் இருக்கு.
காரமடை டவுன் வந்து இந்த தோட்டத்துலேருந்து நீங்கள் ஈஸியாக போய்க்கலாம். ஒரு கோயம்புத்தூர் டவுன்லேருந்து ஒரு 1 ஹவருக்குள்ளே போய் தோட்டத்துக்கு ரீச் ஆகிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த தோட்டத்துக்கு நீங்கள் அன்னூர் வந்து காரமடை வந்தும் வரலாம். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ரோடு வழியாக காரமடை வந்து இந்த தோட்டத்துக்கு வந்துக்கலாம். சத்தி ரோட்லேருந்து கரியாம்பலத்து வழியாக வந்து நீங்கள் வந்துக்கலாம். ஸோ நிறைய ஷார்ட்கட்ஸ் வந்து இந்த தோட்டத்துக்கு இருக்குது. நீங்கள் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி இந்த ஏரியாவில் இருந்தீங்கனாலும் பிளைனில் வந்து ஒரு நல்ல தோட்டம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தோட்டம் நீங்கள் ஊட்டிலேருந்து கீழே இறங்கினோடனே இந்த தோட்டத்துக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். காரமடை டவுன் ஒட்டியே இருக்குது. ஸோ 7.5 HP free line, கிணறு, 400 தென்னை மரம், பக்கா மெயின்டெனன்ஸு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் 1,35,00,000 ரூபா ஆஃபர் பண்ணுறாரு. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ தோட்டம் வந்து பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து தோட்டம் கேட்டிருந்தீங்க. சத்தி ரோடு, பொள்ளாச்சி ரோடு, மேட்டுப்பாளையம் ரோட்லலாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே மேல்கை நல்லா இழுத்து ஜலமூலையில் கிணறோட போரோட அருமையாக இந்த தோட்டம் வந்து சேலுக்கு வந்திருக்கு. வாஸ்துக்கு எந்த ஒரு தப்புமே இல்லை. அருமையான தோட்டம். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த தோட்டத்தை எங்கள் டீம் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.